அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு முதல் கர்நாடக போர்கள். இதற்கு முன்னாடி வீடியோ வந்து கர்நாடக போர்கள் மொத்தம் எத்தனை நடைபெற்றது, எந்தெந்த கர்நாடக போர்கள் எந்தெந்த ஆண்டில் நடைபெற்றது, அவை எந்த உடன்படிக்கையின் மூலம் முடிவடைந்தது அப்படின்றத போட்டோம். அது மட்டும் இல்லாமல் மைசூர் போர்கள் மொத்தம் எத்தனை, அவை எந்தெந்த ஆண்டு நடைபெற்றது, அவை என்ன உடன்படிக்கையின் மூலம் முடிவடைந்தது அப்படின்றத பற்றியும் நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற செய்தி வந்து என்னென்னா, முதல் கர்நாடக போர்கள் எப்படி நடைபெற்றது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். எதனால் நடைபெற்றது அப்படின்ற செய்தி இங்கே பார்க்குறோம். குறிப்பாக முதல் கர்நாடக போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை நடைபெற்றது. கர்நாடகாவின் தலைநகராக நான் நேற்றே சொல்லியிருக்கேன், அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஆற்காடு தான் கர்நாடகாவோட தலைநகர் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐரோப்பாவில் நடைபெற்ற ஆஸ்திரிய வாரிசுரிமை போரின் மூலமாக இந்த போர் வந்து தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆஸ்திரிய வாரிசுரிமை, ஆஸ்திரியா என்பது ஒரு நாடு, ஐரோப்பாவில் காணப்படுகிற நாடு. அதனுடைய தலைநகரம் வியன்னா ஆகும். ஆஸ்திரியாவின் தலைநகரம் வியன்னா ஆகும். அந்த பகுதியில் வந்து வாரிசுரிமை போர் ஏற்பட்டது. அந்த வாரிசுரிமை போரில் இங்கிலாந்தும் பிரான்சும், ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் எதிரெதிர் அணியில் இடம்பெற்றிருந்தனர். அதனுடைய தாக்கம் இந்தியாவில் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதனால் ஏற்பட்ட போர் தான் வந்து முதல் கர்நாடக போர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த கர்நாடக போரில் ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் எந்த நிலைக்கு வந்து மாறினாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ அந்த போர் நிகழ்வாக குறிப்பாக அடையாறு போர் என்பது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் நடைபெற்றிருக்கு. இந்த போர் தான் முதல் கர்நாடக போரோட சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக கர்நாடகா சாரி சென்னையில் உள்ள அடையாறு ஆற்றங்கரையில் இடம்பெற்ற ஒரு பகுதி சாந்தோம். இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக கர்நாடகா நவாப்பான அன்வருதீனுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே வந்து போர் ஏற்பட்டிருக்கு. இதனை கண்ட பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிரான தகவல்களை மேற்கொள்வதற்காக, தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக நவாப் வந்து ஆங்கிலேயரோட உதவியை நாடுறாரு. இருந்த போதிலும் குறிப்பாக பிரெஞ்சு படை பிரெஞ்சு படை தளபதியான கேப்டன் பரடைஸ் அப்படின்றவர் வந்து அன்வருதீன் படையான படையின் தலைமை தளபதியான மாபுஸ்கான் படையை வந்து எளிதாக வந்து வெற்றி கொள்கிறாரு. இருந்த போதிலும் இந்த வெற்றியானது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் வந்து பிரெஞ்சுக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலும் ஐரோப்பாவில் இந்த ஆஸ்திரிய ப வாரிசுரிமை போர் முடிவுக்கு வந்தவுடனேயே இங்கே கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா முதல் கர்நாடக போர் வந்து முடிவுக்கு வந்தது. சரிங்களா? இதில் வந்து வலிமை வாய்ந்த மாபுஸ்கானின் படையை வந்து பிரெஞ்சு படை வந்து எளிதாக வெற்றி கொண்டது என்பதை நாம் இங்கு தெரிஞ்சுக்கிறோம். இந்த போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை வந்து ஹைலா சஃபீல் உடன்படிக்கை அப்படின்றாங்க. இந்த உடன்படிக்கையின் மூலமாக சென்னை வந்து குறிப்பாக மதராஸ் வந்து ஆங்கிலேயரிடம் மீண்டும் கொடுக்கப்பட்டதற்கு பட்டது. அதற்கு பதிலாக வட அமெரிக்காவின் சில பகுதிகளை வட அமெரிக்காவில் உள்ள சில பகுதிகளை பிரான்ஸ் பெற்றுக்கொண்டது. அந்த வகையில் பார்க்கும்போது இரண்டு ஆண்டுகள் நடைபெற்ற இந்த முதல் கர்நாடக போர் வந்து ஆங்கிலேயருக்கு ஆங்கிலேயருக்கு ஒரு சிறு தோல்வியை கொடுத்தாலும் கூட பிரெஞ்சுக்காரர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு வரை இரண்டாம் கர்நாடக போர்கள் நடைபெற்றது. அதனை பற்றிய தகவல்களை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஐலா சஃபீல் உடன்படிக்கையின் மூலம் முதல் கர்நாடக போர் முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த போரில் குறிப்பிடத்தகுந்த போர் வந்து அடையாறு போர் தான் வந்து முதல் கர்நாடக போரில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இங்கு பார்க்கப்பட்டது. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கலாம். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏனென்றால் நம்ம வந்து தொடர்ந்து வந்து வரலாறு சம்பந்தப்பட்ட தகவல்களையும் பாலிட்டி குறிப்பாக அரசியலமைப்பு சம்பந்தப்பட்ட தகவல்களையும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தால் முதல்ல வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா? முதல் கர்நாடக போர் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இரண்டாவது கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின் மூலம் முடிவடைந்தது அப்படின்றத கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் இரண்டாவது கர்நாடக போர்கள் பற்றிய தகவல்களை போடும்போது அதற்கான பதிலை நான் கொடுக்குறேன். சரிங்களா? இரண்டாவது கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது, எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கணும். சரிங்களா? நன்றி.